رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key2 jannah. Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல்லாஹ்வின் பெயரான அல் கஃபார் என்பதன் பொருள் என்ன? இதுக்கான ஆன்சர் மன்னிப்பவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை வணங்குவதற்காக தான் மனிதனை படைத்துள்ளான். ஆனால் மனிதன் அதை மறந்து இந்த உலக இன்பங்களில் மூழ்கி விடுகின்றான். இந்த உலகம் ஒரு சோதனை களம். அதில் வெற்றி பெறுபவர்கள் சொர்க்கம் செல்வார்கள், தோல்வி அடைபவர்களுக்கு நரகம் தயாராக உள்ளது. நமக்கு தெளிவாக தெரியும் ஒரு விஷயம் என்னவென்றால், அல்லாஹ்வை வணங்கினால் சொர்க்கம் செல்லலாம். இருந்தும் இதில் தடுமாற்றம் வர காரணம் சோதனையே. இதில் தான் உள்ளது. நேரான பாதை தெளிவாக தெரிந்தும் அதை எளிதில் சென்றடையாமல் பல தடைகளை அல்லாஹ் உருவாக்குவான். அதில் வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுத்து அதற்கேற்ப கூலிகளை இந்த உலகிலும் தருவான், மறுமையிலும் தருவான். கோடிக்கணக்கான மலக்குமார்கள் வானத்தில் உள்ளனர். அவர்களின் வேலையே அல்லாஹ்வை வணங்குவதுதான். அவர்களுக்கு தூக்கம் வராது, பசி இருக்காது. 24 மணி நேரமும் இறைவனை வணங்கி கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு எந்த சோதனைகளையும் அல்லாஹ் தரவில்லை, எந்த எதிரியும் அவர்களுக்கு இல்லை. அவன் நினைத்தால் மனிதர்களையும் அவ்வாறு படைத்திருக்கலாம். எல்லா மனிதர்களையும் தன்னை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக ஆக்கியிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யவில்லை. சொர்க்கம் நரகம் என பிரித்து நமக்கு எதிராக ஷைத்தானை உருவாக்கி எல்லாவற்றையும் திட்டமிட்டு செய்துள்ளான். நாம் அதை புரிந்து கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்தால் அல்லாஹ்வின் பொருத்தம் நமக்கு கிடைக்கும். மறுமையில் நமக்கு சொர்க்கம் வேண்டும், உயர்ந்த அந்தஸ்து வேண்டும் என நினைத்து நிறைய அமல்களை செய்ய முயற்சி செய்வோம். ஆனால் நாம் நினைத்தபடி செய்ய முடியாமல் போய்விடும். நாம் என்னதான் நன்மை செய்ய வேண்டும் என நினைத்தாலும் அதற்கும் அல்லாஹ்வின் நாட்டம் தேவை. அவனின் உதவி இல்லாமல் நம்மால் எதுவும் செய்ய முடியாது. அப்ப என்னதான் செய்வது என கேட்டால் அல்லாஹ்விடம் உதவி கேட்க வேண்டும். அதற்கு முதலில் இந்த துவாவை ஓத வேண்டும். இதை வழக்கமாக ஓதி வரும்போது நிச்சயம் நமக்கு வெற்றி நிச்சயம். இந்த துவா நம்முடைய பொருளாதாரத்தை உயர்த்தும் துவாவாகவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் துவா என்னன்னு சொல்லிட்டு பிறகு எப்போ எத்தனை முறை ஓதலாம் இதை சொல்கிறேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம அஇன்னி அலா ஜிக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக. அல்லாஹும்ம அஇன்னி அலா ஜிக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக. இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், உன்னை நினைப்பதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் மேலும் மிக சிறந்த முறையில் உன்னை வணங்குவதற்கும் எனக்கு உதவி செய்வாயாக.
எவ்வளவு அதிகம் அமல்கள் செய்கிறோமோ அவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஒரு திருப்தியான ரஹாத்தான வாழ்க்கையை வாழலாம். அதுபோல எவ்வளவு அதிகம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோமோ அதைவிட பல மடங்கு அருட்கொடைகளை அல்லாஹ் நம் வாழ்க்கையில் தருவான். நம்முடைய பொருளாதாரம் உயரும். இதை இரண்டும் நம்மிடம் வந்துவிட்டால் இந்த உலக வாழ்க்கையும் நமக்கு சிறப்பாக இருக்கும், மறுமை வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த இரண்டும் அவ்வளவு சீக்கிரம் நமக்கு வராது. இந்த துவா சுலபமாக நமக்கு பெற்றுத்தரும். அல்லாஹ்வை அதிகமாக நெருங்க வேண்டும், அவனின் அன்பை பெற வேண்டும், அவனின் பொருத்தத்தை அடைய வேண்டும் என நினைத்தால் முதலில் இந்த துவாவை ஓத ஆரம்பிங்க. மற்றது எல்லாம் தானாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை அதிகம் ஓதி வந்துள்ளார்கள். ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஓதுவது சிறப்பு. எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். எந்த துவாவை மறந்தாலும் இந்த துவாவை மறக்காதீங்க. மனப்பாடம் செய்து வைத்து ஓத வேண்டிய துவாக்களில் முக்கிய துவா இது. ஓதி பாருங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். சூரத்துன் நஸ்ர் என்னும் சூராவின் பொருள் என்ன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.